அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தார் சீரியலில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபீஸ் பார்க்க போகிறோன்னா சிக்கன் சாகி ரோல் தான் பார்க்க போகிறோம். ஒரு 1/2 kg boneless chicken எடுத்துக்கோங்க. இந்த சிக்கனை லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, காரத்துக்கு ஏற்ப பெப்பர் சேர்த்துக்கங்க. Chilli flakes, chilli sauce, soya sauce இதெல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஸ்டர்ட் சாஸ் சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து ப்ரெட் க்ரம்ஸும் 2 முட்டையும் பீட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பிளேட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கையில் ஆயில் போட்டுக்கோங்க. சீஸ் வந்து ஸ்லைஸ் சீஸ் எடுத்திருக்கேன். அந்த சிக்கன் பேஸ்ட்லேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த இது பேப்பரில் போட்டு நல்லா ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். அப்புறமா இந்த சீஸை தூக்கி உள்ளே வச்சுட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கையில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரிக்கு எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முட்டையில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிக்கோங்க. அப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணி ஒரு 5 to 10 minutes ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த மாதிரிக்கு ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். மசால் வடை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பட்டாணி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு இங்கே கிடைக்காது, நான் ஊர்லேருந்து தான் வர வச்சுருந்தேன். இதை வந்து நல்லா பொறுமை போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரிக்கு நல்லா கரகரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் போட்டு தேவைக்கேற்ப உப்பு. இந்த வடைக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கையை வச்சு எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஆயிலில் வடையை போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட மசால் வடை ரெடி. சிக்கன் சாகி ரோலையும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இதை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. நம்மளோட சூப்பரான சாகி ரோலும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். நோம்பு திறக்கிற டைமும் வந்துருச்சு. இப்போ நோம்பு திறந்துட்ருக்கோம் அல்ஹம்துலில்லாண்டு. இப்போ சாகி ரோலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே அவ்வளோ சீஸாக தான் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு மாஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.